திண்டுக்கல்லில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது தாக்குதலில் ஈடுபட்ட இந்து முன்னணி பாஜக காவிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி மகஇகவினர் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பகுதியில் நேற்று மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஈடுபட்டிருந்த போது தொண்டர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர் சரத்குமார் மீது தாக்குதல் நடத்திய இந்து முன்னணி பாஜகவினரை கண்டித்து திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெரியார் சிலை முன்பு மக்கள் கலை இலக்கிய கழகம் மற்றும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி அமைப்பின் சார்பில் தாக்குதலில் ஈடுபட்ட பாஜக இந்து முன்னணி ஆகியோரை கண்டித்தும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜீவா தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில பொதுச் செயலாளர் கோவன் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தின் போது ஆர் எஸ் எஸ் பாஜக இந்து முன்னணி கும்பல் தமிழக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க நடத்தும் கலவரங்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
பாஜக
இந்து முன்னணி பாஜக
காலிகளை உடனடியாக
காலிகளை உடனடியாக
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
திண்டுக்கல் தாடி கொம்பு.
தாடிக்கொம்பு பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் தோழர்கள் பொதுவாக விலைவாசி ஏற்றம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் முறையாக அனுமதி பெற்று நடத்தப்பட்டிருக்கிறது. அப்படி அனுமதி பெற்று நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் உள்ளே நுழைந்து இந்து முன்னணி, பாஜக, ஆர் எஸ் எஸ் அந்த கும்பல் கடுமையாக அந்த தோழர்களை தாக்கியிருக்கிறது. தாக்கி அதில் ஒன்றிய செயலாளர் தோழர் சரத்குமாரை படுகாயப்படுத்தியிருக்குது. அவர் இப்போ திண்டுக்கல் மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் மட்டுமல்ல, இன்னும் பல சில தோழர்கள் அந்த தோழர்களை மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்ட தோழர்களை பார்க்க சென்ற தோழர்களை, பெண் தோழர்களை, அதுல ஒரு பெண் தோழர் வந்து ஊனமுற்ற தோழர், எல்லாரையும் தாக்கியிருக்காங்க. அவங்களும் படுகாயமுற்று அவங்களும் இப்போ மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கை என்பது அவர்கள் ஏதோ அவர் ஏதோ பேசினாரு, ப்ரோவோக் பண்ணாரு என்றால் இவர்கள் உருட்டுகிறார்கள், அதெல்லாம் கிடையாது. அவர்கள் ஒரு கலாச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அது எப்படின்னு சொன்னாக்கா, பிஜேபியை நேரடியாக விமர்சிக்கவில்லை என்றாலும் கூட அவர்கள் அரசியல் எதிர்னு யாரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க இனிமே இப்படி அரசியல் நடவடிக்கை ஈடுபட முடியாது, ஒரு பிரச்சார நடவடிக்கை ஈடுபட முடியாது, ஈடுபடக்கூடாது என்கிற அவர்களுடைய அஜெண்டாவை அவங்க தொடங்கியிருக்காங்க. அதற்கு அவர்களுக்கு தார்மீக ரீதியாக ஒரு வலிமையை தந்தது, ஒரு தைரியத்தை தந்ததுன்னு சொன்னா நாளைக்கு நடக்கவிருக்கிற அந்த முருகன் மாநாடு. அந்த முருகர் மாநாடு எடப்பாடி பழனிசாமி உள்ள உள்ளிட்ட அனைவரோட நேரடி மறைமுக ஆதரவின் மூலமாக நடக்கிறதால அது பெருந்திரளான கூட்டம் கூடும் என்கிற அந்த கூட்டம் நாளைக்கு கூடவிருக்கிறது என்பது அவர்களுக்கு ஒரு தைரியத்தை வரவழைத்திருக்கிறது.
அதை வைத்துக் கொண்டுதான் அப்படி அந்த தோழர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இது எதை காட்டுதுன்னு சொன்னாக்கா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் கௌரி லங்கேஷ் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதே போல கல்புர்கி படுகொலை செய்யப்பட்டார். அதே போல மகாராஷ்டிராவில் நரேந்திர தபோல்கர் படுகொலை செய்யப்பட்டார். அவங்களாம் என்ன காரணத்துக்காக? இந்துத்துவாவை அம்பலப்படுத்தினார்கள், எழுதினார்கள். அந்த ஒரு காரணத்திற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் அனுமதி பெற்று ஒரு அரசியல் விமர்சனத்தை செய்வதற்கு இப்படி பாசிச கும்பல் தாக்குதல் நடத்தது, இது மிக டேஞ்சரானது. அதுவும் தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதுன்னு சொன்னாக்கா இது மிக ஆபத்தானது. இந்த தொடக்கத்தை நாம் அனுமதிக்க கூடாது என்கிற அக்கறையோடும் அந்த தோழர்கள் மீது தொடுக்கப்பட்ட அந்த தாக்குதலை கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிற தோழர்களே, இது ஏதோ சிபிஎம்க்கோ அல்லது எங்களை போன்ற தோழர்களுக்கு மட்டும் இல்லை, பாஜகவை ஆர் எஸ் எஸ் விமர்சிக்கின்ற அனைவருக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் என்கிற கவலையோடு அக்கறையோடு அதை கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் கலை இலக்கிய கழகம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் எங்களது தோழமை அமைப்புகளாகிய புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியுடைய கிளை அமைப்புகள், தரைக்கடை வியாபாரிகள் சங்கம், ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கம், எல்லா தோழர்களும் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருமண கூட்டம் விலைவாசி ஏற்றத்தை பற்றி, அதே போல வரி விதிப்பு, இப்படி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசின் மீது தொடுக்கின்ற தாக்குதல் என்பதாக அது ஒரு பொது சிக்கலுக்காக தான் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அவங்க அனுமதி பெற்று நடத்துறாங்க, அதுல இவங்க ஒன்றும் தலையிடலையே. இந்த தாக்கப்பட்ட தோழர்கள் முருகர் மாநாட்டை போய் அங்கே அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, மதுரையில் நடத்துறாங்க. அவர்கள் வந்து தாடி கொம்புல அனுமதி பெற்று நடத்திருக்காங்க. இது அதோட இணைப்பது என்பது எந்த வகையில் நியாயம் கிடையாது.
இந்த கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு.
இவர்களுடைய அஜெண்டா அதுதான். அது இனிமே இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கு கூட போலீஸோட ப்ரொடெக்ஷன் நாங்கள் நன்றி தெரிவிக்கணும். இந்த ப்ரொடெக்ஷன் எதற்காக ஏனென்று சொன்னால், அவர்கள் இங்கேயே அவரோட அஜெண்டாவை அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிவிடக் கூடாது என்பதற்காக நம்ம திருச்சி காவல்துறை இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கு. இப்படி எல்லா இடத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்ன ஜனநாயக நாட்டில் எதுவும் பேச முடியாது. அவர்களை அவர்கள் விரும்புகிறதான் பேச முடியுமா? அவர்கள் சொல்லுகிற இடத்துல தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா? இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு ஒரு சுச்சுவேஷன் இந்தியா எதிர்நோக்கிறதுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு. அதையும் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுங்கிறது ரொம்ப கவலைக்குரியதாக, அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அது.